அப்படியே இட்லி மேலே குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றி சாப்பிடக்கூடாதுங்க, தொட்டு சாப்பிடக்கூடாது, குழப்பி சாப்பிடணும். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு இட்லி குருமா பண்ணியிருக்கேன். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராகிட்டு இட்லிக்கு மாவாட்ட போகிறேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக சொல்லுங்கள், இங்கே இட்லி சாஃப்டாக இருக்குது உங்கள் இட்லி வந்து எப்படி நீங்கள் அளவு போடணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. லஞ்சி வீடியோவில் பார்த்துட்டு அவங்களுக்காண்டி இந்த வீடியோ போடுறாங்க. நான் எப்போதுமே 5க்கு 1 தான் போடுவேன். பச்சரிசி போடாத இருந்தால் 8க்கு 1 போடணுங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டோம்னா நம்ம 8க்கு 1 போட்டோம்னா நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். பச்சரிசி ஒரு டம்ளர் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா அந்த இட்லி வந்து சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி போடுற அளவில் நீங்கள் போட்டு பண்ணுங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டாட்டு கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம அளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம், டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். ரேஷன் அரிசி தாங்க. ரேஷனில் வந்து நல்லா இருந்துச்சு அரிசி இந்த தடவை. நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள் ரேஷன் அரிசி. கடையில் உள்ள பொன்னி அரிசி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 3 4 5 6 7 8ங்க. 8 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். இது நம்ம அரிசி எடுத்தாச்சு. அரிசியை தள்ளி வச்சுட்டு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி உளுந்தையும் எடுக்கணுங்க. மேலே வரைக்கும் நீங்கள் அரிசி வச்சு எடுத்தீங்கன்னா மேலே வரைக்கும் எடுங்க. தலை தட்டி எடுத்தீங்கன்னா தலை தட்டி எடுங்க. எப்போதுமே மேலே வரைக்கும் வச்சு தான் எடுக்கணும் அரிசி எடுக்கும்போது. இப்போ உளுந்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டுங்க. நல்லா மணமாக இருக்கும் இட்லி, தோசை இட்லி எல்லாமே நல்லா மணமாக இருக்கும். 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம கழுவி ஊற வச்சுக்கலாங்க. எல்லா வீடியோலையும் சொல்லிட்ட மாதிரி தான். ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா ஒயிட்டாக கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா பிசையணும். பிசைச்சு நம்ம கழுவி வச்சோம்னா நல்லா வெள்ளையாக கிடைக்கும் இட்லி வந்து. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 2-3 மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாம். எல்லாத்தையும் கழுவி எடுத்தாச்சுங்க. அரிசியை வந்து மூடி வச்சுக்கிடலாம். அதே மாதிரி உளுந்தையும் மூடி வச்சுக்கிடலாம். வெந்தயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் வெந்நி ஊற்றணுங்க. நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க போகிறதில்ல, கொஞ்சம் நேரம் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சாலே போதுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நியை ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும்.
இந்த மாதிரி வெந்நியை ஊற்றி மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும் உங்களுக்கு. நான் 1 மணி நேரத்தில் தான் நான் அரைக்க ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப நேரம் ஊறம் போட மாட்டேன். அதே மாதிரி சீக்கிரமாகவும் அரைக்க மாட்டேன், லேட்டாக தான் அரைப்பேன். இப்போ மணி 5:30 மணி ஆகுது. 6:30 7 மணி நான் அரைக்க ஆரம்பிப்பேன். 8 மணிக்கு அரைச்சி முடிச்சிட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சாக்கா நல்லா புளிச்சிருக்காதுங்க. ஓரளவுக்கு நுர பொங்கி வரும். நம்ம எடுத்து வச்சோம்னாக்கா ஒரு வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நேரத்தோடு நம்ம ஊற போட்டோம்னாலும் அந்த அரிசி ஊற போடும்போதே நல்லா புளிச்சிரும். அப்புறமா நம்ம அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் சீக்கிரம் புளிச்சிரும் பாருங்க. ஏன்னா கிரைண்டரில் அரைக்கும்போது கிரைண்டரில் சூட்டில் சீக்கிரமாக புளிச்சிரும். அப்புறம் நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சிருக்கும்போது ரொம்ப புளிச்சிரும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலுமே நல்லா புளிச்சிரும். மாவு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், யூஸ் பண்ண முடியாது நல்ல புளிப்பாக இருந்தனாக்கா. அதனால் லேட்டாகவே ஊற போடுங்க, லேட்டாகவே அரைங்க மாவு ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். நான் 1.5 மணி நேரம் கழிச்சு நான் அரைக்க போகிறேன். ரொம்ப நேரம் ஊறினாலும் உளுந்து வந்து ரொம்ப பொங்காதுங்க. 1 மணி நேரம் உளுந்த ஊற போடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அரைங்க. அந்த மாவு வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தவன் மாதிரி வருங்க உளுந்து வந்து. அதனால் இதே பக்குவத்தில் போடுங்க. வெந்தயத்தையும் நம்ம வெந்நீரில் ஊற போட்டாச்சு. எல்லாம் ஊறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வெந்தயத்தை ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணணுங்க. உளுந்தை வந்து நீங்கள் கிரைண்டரில் டேரெக்டாகவும் போடலாம், மிக்சியில் கொஞ்சம் அரைச்சியும் போடலாம். சீக்கிரமாக அரைப்பட்டுரும். நான் இன்றைக்கி அப்படியே தான் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணுன்னா கொஞ்சம் மட்டும் அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாட்டம் அரைஞ்சிருங்க. 15 நிமிஷம் அரைக்கிறது 10 நிமிஷம் அரைச்சா போதும். இப்போ வெந்தயத்தை கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் அரையட்டும். இப்போ வெந்தயம் வந்து நல்லா அரைஞ்சிருச்சுங்க. நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்க. வெந்தயம் வந்து இந்த மாதிரி அரைஞ்ச உடனே நம்ம உளுந்து ஆட் பண்ணிடணும். மாவு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வெந்தயத்தை அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா அரையட்டுங்க. ஒரு டம்ளர் உளுந்துக்கு 3 டம்ளர் தண்ணி விடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயத்தை நம்ம போட்டு அரைச்சிட்டு உளுந்தை போட்டோன்னா எப்படி மாவு உப்பி வருது பாருங்க. இன்னும் நல்லா அரையில, கொஞ்சம் அரையணும். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 8 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்து போட்டால் கரெக்டாக இருக்குங்க. நல்ல மாவு உப்பி வரும். இன்னும் அரைஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்புங்க மாவு வந்து அரையிட்டோம். நம்ம அப்புறமா வலிச்சுக்கிடலாம். மாவு வந்து நல்லா அரைஞ்சிருச்சுங்க. வலிச்சுக்கிடலாம் நம்ம. நல்லா அரைஞ்சிருச்சு. எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள் மாவு. எவ்வளோ பந்து மாதிரி இருக்குது பாருங்கள் மாவு வந்து.
இந்த மாதிரி இருக்கணுங்க. தண்ணிக்குள்ளே போட்டால் நல்லா மிதந்துட்டு வரணும். இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் வலிச்சு எடுத்துடலாம். இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. நீங்கள் நார்மலாக உளுந்து போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு மாவு உப்பி வராது. வெந்தயத்தை போட்டு அரைச்சிட்டு அப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லாயிருக்கும். 8 டம்ளர் அரிசிக்கு உளுந்து மாவு வந்து கரெக்டாக இருக்குங்க. நல்லா வலிச்சாச்சு. இப்போ அரிசி அரைக்க போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடணும். அதில் என்ன சிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரே உரலில் போட்டாச்சு. 1.5 கிலோ அரிசி அரையுங்க இந்த உரல் வந்து. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அரையிட்டும் நம்ம வலிச்சுக்கிடலாம். மாவு வந்து நம்ம ஒவ்வொரு டம்ளர் உளுந்து தான் போட்டோம். எவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெந்தயத்தை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் உளுந்து போடுங்க. 8 டம்ளர் அரிசி போட்டேன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் இட்லி பஞ்சு மாதிரி குண்டு குண்டாட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு டம்ளர் உளுந்துக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் அரைச்சிங்கன்னா மாவு நல்லா பந்து மாதிரி வரும். தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவு வந்து குபினி மாதிரி தண்ணி மாதிரி ஆயிருங்க, மாவு உப்பாது. அதனால் இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அரிசி கொஞ்சம் அரைக்கிட்டு நம்ம வலிச்சுக்கலாம். அரிசி அரைஞ்சிருச்சுங்க, நம்ம வலிச்சுக்கிடலாம். மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு நமக்கு. இட்லிக்கு சரியாக இருக்குங்க. மாவை நல்லா வலிச்சாச்சு. கொஞ்சோண்டு கிரைண்டரில் தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம். மாவை வலிச்சு எடுத்தாச்சுங்க. நம்ம உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்திங்கன்னா இட்லி வந்து பிச்சி பூ மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியை வச்சுலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கையை வச்சு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி வச்சா தான் நல்லா புளிச்சு வரும் மாவு. இல்லாட்டா அடியில் அரிசியாக இருக்கும், மேலே உளுந்தாக இருக்கும். சிலவங்க வந்து ஒன்றும் பாதியமாக கரைச்சி அப்படியே வச்சுருவாங்க. அரிசி மாவு பூரா அடியில் இருக்கும், மேலே இட்லி வந்து வத்தி வத்தி போகுங்க. அப்படியே கரைச்சிங்கன்னா உளுந்தாட்டு நம்ம கோரி ஊற்றும் போது அப்படியே இட்லி அமுங்கி போகும், பொட்டி போகும். அதனால் நல்லா கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சோம்னா நல்லா ஒன்று போல் புளிச்சு வந்துடுங்க. இந்த கடாயில் வச்சுருந்தா நமக்கு வந்து மாவு பொங்கி சாடிடும். அதனால் கொஞ்சம் மாவை நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்க போகிறேன். பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா ஒரே பாத்திரமாக வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அடியில் ஒரு பிளேட்டை வச்சு வைங்க. பெரிய பிளேட்டாட்டு வச்சு வச்சிங்கன்னா மாவுக்குள்ளே பொங்கி சாட்டினாலும் உங்களுக்கு அந்த பிளேட்லேயே இருந்து விடுங்க, வெளியிலலாம் ஆகாது. காலையில் பார்க்கலாங்க. காலையில் இட்லியை வச்சு சாம்பாராவது குருமாவாவது வச்சு இட்லியை வைக்கலாம். காலையில் பார்ப்போம். மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. காலைல 6:30 மணி ஆகுது. நல்ல மாவு பொங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு தாங்க பொங்கணும். இந்த அளவுக்கு பொங்கினா தான் நம்ம ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் மாவு வந்து புளிக்காது. நல்ல மணமாக இருக்கும் இட்லி தோசைனாலும். நம்ம இந்த அளவு அப்படியே அடித்து ஒரு பாத்திரத்தில் வடித்து தேவையான மாவை எடுத்து அப்படியே உடனே பிரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். மாவை எடுத்து ரொம்ப நேரம் வெளியில் வைக்கக்கூடாது. சிலவங்க வந்து சாப்பாடு பண்ணதுக்காண்டி எடுப்பாங்க. காலையில் 7 மணிக்கு 6 மணிக்கு எடுத்தாங்கன்னா 8 மணி 8:30 மணி சாப்பிட்றது வரலையும் இந்த மாவு வெளியில் தான் இருக்குங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுட்டு பாக்கி மாவை உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணுங்க. வேறு கிண்ணத்தை எடுத்து தான் யூஸ் பண்ணணும். அதே பாத்திரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. வச்சாச்சு. டப்பாவில் இருக்க மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா பொங்கிருக்குங்க. உளுந்து நமக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள், பார்க்கலே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதே மாதிரி அளவுகளோட பண்ணுங்கள், உங்களுக்கு இட்லி வந்து பிச்சி பூ மாதிரி கிடைக்குங்க.
நான் வலிச்சு இந்த டப்பாவில் வச்சுருவேன். பாக்கி நான் யூஸ் பண்ணிவிட்டு வேறு டப்பாவில் வலிச்சு வச்சுருவாங்க. அப்படியே நான் வெளியில் வைக்க மாட்டேன் மாவை என்றைக்குமே. கொஞ்சமாக தான் எடுப்பேன். தோசை சுடனாலும் கொஞ்சோண்டு ஒரு கிணத்துல எடுத்துகிட்டு அப்புறமா உள்ளதுக்கி வச்சுருவேன். வெளியில் நம்ம எப்போ சாப்பிடுதமோ அப்போ வரைக்கும் வெளியில் வச்சுருந்தோம்னா அந்த மாவு வந்து நல்லா புளிக்க ஆரம்பிச்சிடும். மறு டைம் சாப்பிட முடியாது, பல்லெல்லாம் கூச்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப புளிப்பு எடுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு புளிக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குருமா வச்சுக்கலாம். இதெல்லாம் வலிச்சு பிரிச்சுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ மாவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. குருமாவுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இட்லிக்கு வந்து குருமா வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகளோட பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாங்க. நம்ம வெங்காயம், பட்டை, கிராம்பு எல்லாம் வதங்குறதுக்கு தான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 லவங்கம், ஒரு துண்டு பட்டைங்க, அப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, பூண்டு பல் ஒரு 4 பல் பூண்டு, இஞ்சி துண்டு ஒரு துண்டுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வெங்காயங்க ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம பெரிய வெங்காயங்க, ஒரு பெரிய வெங்காயமும் 4 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் நம்ம போட போகிறோம். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொண்டு வரமிளகா ஆட் பண்ணணும். இதெல்லாம் வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. கசகசா இல்லைன்னா உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை தழைங்க. இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இந்த குருமா வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எத்தனையோ வகை குருமா வச்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்கங்க. இந்த மாதிரி குருமா பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. பொட்டுக்கடலை ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலைங்க. இதெல்லாம் நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுக்கணும்.
ரொம்ப வதங்கணும்னு வேண்டாங்க, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சுக்கலாம். இது ஆறதுக்குள்ளே நம்ம இட்லி வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லிக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். துணி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவி அவிக்க போகிறேன். எண்ணெய் தடவியாச்சுங்க. எண்ணெய் தடவியாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். ஏன் அடுத்தடுத்து வைக்கும்போது எண்ணெய் தடவை வேண்டாங்க. ஃபஸ்ட்டு ஊற்றும் போது மட்டும் எண்ணெய் தடவணும். தடவியாச்சு. மாவு ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து தேவையான மாவை எடுத்துகிட்டு பாக்கி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட்டேன். ஒரு சட்டி தான் நான் அவிப்பேன், அதிலே மிச்சம் வரும். இப்போ மாவை ஆட் பண்ணிடலாம். எப்போ ஆட் பண்ணாலும் நம்ம மாவை வந்து தூக்கி ஊற்றணுங்க. இந்த மாதிரி தூக்கி ஊற்றுங்க. இந்த இட்லி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் புசு புசுன்னு கிடைக்கும் உங்களுக்கு. 8 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்தான்னு சொல்லி நினைப்பீங்க. இன்றைக்கி இட்லியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, புசு புசுன்னு நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வெந்தயம் ஊற போட்டு அரைச்சிருக்கனால சூப்பராக கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணட்டும். மாவு ஊற்றியாச்சுங்க. மிச்ச மாவை வலிச்சு நம்ம அப்படியே உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். தண்ணி நல்லா சூடாயிருச்சு, வச்சுக்கிடலாம். நல்லா சூடான பிறகு தான் வைக்கணும் இட்லியை. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இட்லி வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச மசாலா ஆறிடுச்சுங்க, அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிடணும். நல்லா அரைச்சிருச்சுங்க. நம்ம இதை தாளசம் பண்ணிடலாம். மனம் சூப்பராக இருக்குங்க. மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு குருமாக்கு. இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா ஒட்டாமல் கிடச்சிருக்கு, வெந்துருச்சு. நம்ம இறக்கிக்கலாம். களை இட்லி களை இறக்கிக்கலாங்க. ஒரு கடாயை குருமா செய்கிறதுக்கு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு 4 லவங்கங்க, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசிங்க. கல்பாசி வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும் குருமாக்கு வந்து. நம்ம இது பொரியவும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடணும். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இதை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வரவும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளிங்க. இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டதுமே வதங்கிருச்சு நல்லா. இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட போகிறேன். அரை ஸ்பூன் மல்லித்தூளுங்க. இதுக்கு வந்து மசாலா நிறைய தேவைப்படாது, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க எல்லாமே. அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. இது நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்காட்டு ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நிறைய போடக்கூடாது, ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் போதும். கொஞ்சம் இந்த மசாலாவோடு வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை போட்டிருக்கனால கொஞ்சம் திக்காகும், அதனால் கிண்டி கொடுத்துட்டே இருங்க, கட்டி விடாமல் கிண்டி கொடுத்துருங்க. மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் காணுமான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதி விட்டு வரட்டும். நம்ம மல்லித்தழை கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். குருமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை தழையும் மல்லித்தழையும் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான குருமா ரெடி. எப்போதும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாட்டு குருமா செஞ்சு பாருங்கங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பஞ்சு போல் இட்லியும் குருமாவும் செஞ்சாச்சுங்க. அட்டகாசமாட்டு இட்லியை எடுத்து பார்க்கலாம். சூடாக இருக்குது. இப்போ இட்லி எடுத்துக்கலாங்க. எப்படி பாட்டாக வருது பாருங்கள். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இட்லி வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியும் போட்டு உளுந்தும் இந்த அளவுகளை போட்டு அரைச்சி பாருங்கள். 5 இட்லி சாப்பிட்ற இடத்துல 10 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குது இட்லி. பாருங்க, பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு பொறுத்த மட்டும் குருமா பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே ஒரு வாழையில போட்டு இட்லியை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இட்லி மேலே குருமா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றி சாப்பிடக்கூடாதுங்க, தொட்டு சாப்பிடக்கூடாது, குழப்பி சாப்பிடணும். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு இட்லி குருமா பண்ணியிருக்கேன். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இட்லியோட குருமா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்கணும். வா, இட்லி எப்படின்னா சாஃப்டாக இருக்குங்க. இட்லி செம்ம சாஃப்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க குருமாவும் இட்லி.
அட்டகாசமாக இருக்குது. யாருமே நம்ப மாட்டாங்க 8 டம்ளருக்கு 1 டம்ளர் உளுந்தான்னு சொல்லி. ட்ரை பண்ணி பாருங்கள். 7 டம்ளர் அரிசி 1 டம்ளர் உளுந்தும் போட்டு இந்த மாதிரி அரைச்சி உளுந்த வெந்தயத்தை தனியாக அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சூப்பராக கிடச்சிருக்குங்க இட்லி வந்து. உண்மையிலே வீடியோ கண்டி நான் சொல்லலை, உண்மையிலே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.